ஒவ்வொருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். முதலில் நம்முடைய கவிஞர் சகோதரர் ஆதன் அவர்களுக்கு தான் நான் பாராட்டு சொல்ல வேண்டும். கழிந்த வாரம்தான் நம்முடைய கலைமாமணி மாசிலாமணியுடைய எதிர்நீச்சலுடைய வாழ்க்கை வரலாறு புத்தகத்தை வெளியிட்டார்கள். ஒரு அருமையான புத்தகம். நான் அதன் பிறகுதான் படித்தேன். அவர் பிறந்தது குளச்சல். அந்த குளச்சல் வரலாற்றை ஒரு நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக குளச்சல் எப்படி இருக்கும் என்பதை நம் கண்முன் படப்பிடிப்பதாக இருந்தது. அவருடைய வரலாற்றை சொல்வதென்றால் அந்த அளவுக்கு ஒரு சிறந்த திறன் படைத்தவர். இன்று இந்த நூல் நான் நிறைய எழுத்தாளர்களை பார்த்திருக்கின்றேன். நிறைய பேருக்கு கவிதை எழுதுவார்கள், சிறுகதை எழுதுவார்கள். ஆனால் அவருடைய புத்தகத்தை வெளியிடுவதற்கு எந்த பதிப்பகமும் முன் வர மாட்டார்கள். ஒரு புகழ்பெற்ற எழுத்தாளருடைய படைப்பாற்றல் மட்டும்தான் வெளிவரும். மற்றவருடைய படைப்பாற்றல் எல்லாம் அவருடைய வீட்டிலே ஒரு பழைய பேப்பரோடு அது முடங்கிவிடும். வெளிவர நினைத்தாலும் வெளியில் வராது. ஆனால் அவர்களே ஊக்குவிக்கின்ற வகையில் ஒரு சிறு கிராமத்திலே தமிழன் பதிப்பகத்தை தொடங்கி இந்த இலக்கிய பட்டறையை நிறுவி தன்னுடைய ஒவ்வொரு எழுத்தாளர்களையும் படைப்பாற்றலையும் அவர்கள் அந்த கண்டிப்பாக அதிக அளவு பைசா ஒரு சிறு ஒவ்வொருத்தரையும் ஊக்குவித்து தன்னுடைய பதிப்பகத்தின் மூலம் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்ற தமிழன் பதிப்பகத்தை சார்ந்த அருமை சகோதரர் குமரி ஆதன் அவர்களுக்கு முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை சகோதரர் ஜெபாஸ்கர் அவர்கள் இரண்டு நாளுக்கு முன்பாக அழைப்பிதழும் புத்தகத்தையும் கொண்டு தந்தார்கள். ஒரு நான்கு நிமிடங்கள் தான் என்னோடு பேசிக் கொண்டிருப்பார்கள். நான் அவரோடு இதற்கு முன்பாக பயணித்த பல அனுபவங்கள் உண்டு. ஒரு முறை வில்லுப்புறை ஜங்ஷனில் இருக்கின்ற அது பக்கத்தில் இருக்கின்ற ஒரு அரங்கிலே ஒரு கவிதை புத்தகத்தை வெளியிட்ட நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்றேன். எப்போதும் புன்முறுவலோடு அவரை பார்த்தாலே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரக்கூடிய அளவில் நான் இருக்கேன். ஏன்னா நிறைய நிகழ்ச்சியிலே நான் அடிக்கடி அவரை சந்திப்பேன். வரும்போது அவர் புக்கை தருவார். என்கிட்ட ஒரு புக் இருக்கு, நான் வெளியிட்டிருக்கேன், என்னுடைய புத்தகம் என்னுடைய படைப்பு வெளிவந்திருக்குது என்று நான் பார்க்கின்ற இடத்திலெல்லாம் ஏதாவது ஒரு கவிதை புக் எனக்கு தருவார்கள். அந்த போல மாதிரி ஒரு அருமையான சகோதரர் எனக்கு அழைப்பிதழ் தரும்போது அவருடைய ஒரு நான்கு நிமிடங்கள் பேசி கொண்டிருக்கின்ற போது ஒரு ஓய்வு, ஒரு ஆசிரியராக அந்த ஓய்வு பெற்ற பிறகு எவ்வளோ துடிப்போடு அவரிடம் பேசிக்கொண்டே இருந்தார். அப்பொழுது நீங்கள் யோகா படிக்க வேண்டும், யோகா செய்ய வேண்டும், மன மனவள கலையிலே உங்களை ஈடுபடுத்த வேண்டும். அந்த ஒரு ரெண்டு நிமிடத்திலே அதை எனக்கு ஒரு ஊந்து விடக்கூடிய அளவுக்கு வீட்டு வாசல் வெளியில் வந்து என்னுடைய என்ற ஒரு அந்த ஆசை உணர்ச்சி எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், நீங்களும் அதை இருந்து செயல்பட வேண்டும் என்ற எனக்கு மன உந்துதல் என்ற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிடத்தில் என்னுடைய பதிவிட்டு சென்று விட்டார். அந்த அளவுக்கு நான் குறிப்பிட்டார், நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அப்போ குறிப்பிட்டார்கள், நான் வாரந்தோறும் புதன்கிழமை தோறும் வீரமாமுனிவர் பேச்சாளர் அறக்கட்டளைய அரங்கிற்கு வந்து அங்களுடைய அலுவல்களை பார்ப்பேன். மனவளக்கலை பேராசிரியராக பல ஊர்களுக்கு பல இடங்களுக்கு பயணித்து அதற்கான விழிப்புணர்வு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் என்று. அதன் பிறகு நான் மா-, மாறுவோம் மாற்றுவோம் என்ற புத்தகத்தை படித்தபோது, முதல்ல அது படிக்கும்போது நாமே சில காரியங்களில் மாற வேண்டும் என்ற தூண்டுதல் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. ஒரு சமுதாய மாற்றத்தில் எந்த ஒரு அக்கறை உள்ள ஒரு மனிதர் அதனுடைய ஒரு சிறந்த அரசியல் தலைவராக இந்த மண்ணில் வாழ்ந்து மறைந்தவருடைய வரலாறு அதில் இருக்கின்றது. இந்த இளைய சமுதாயத்தினர் பெண்ணினம் போற்ற வேண்டும், இளைய சமுதாயத்தினர் எவ்வாறு தன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும், இன்றைய அரசியல் தலைவர்கள் எவ்வாறு மாற்ற வேண்டும் என பல கருத்துக்களை எளிதாக எல்லோரும் உணரக்கூடிய அளவில் தன்னுடைய புத்தகத்திலே கவிதையாக வடித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இன்றைய தமிழ் மேலுள்ள பற்று, நாட்டுப்பற்று அதில் வெளிப்பட்டிருக்கின்றது.